வணக்கம். இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸில் கோல்டுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லாஸ்ட்டு, ரெண்டாயிரத்தி இருபது ரிஜிஸ்டருங்க. வண்டி பக்கா தெளிவாக இருக்குது. வண்டி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவில் தான் இருக்குதுங்க. எஃப்சி முடிஞ்சுது. எஃப்சி நம்ம எடுத்து கொடுத்துர்லாங்க. டிஎன் முப்பத்தி ஏழு கோயம்புத்தூர் ரிஜிஸ்டர், சூலூர் ரிஜிஸ்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பக்கா தெளிவாக இருக்குது. வண்டி மொத்தமாக ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி பதினாலு கிலோமீட்டர் தான் மொத்தமாக ஓடி இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம் குவாலிட்டியாக இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குது. பேக் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்டேஜ் மேலே இருக்குங்க. வண்டி அந்தளவுக்கு ஜென்யூனான கண்டிஷனில் இருக்குது. வண்டி இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் தெளிவாக இருக்குது. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா எந்த வேலையும் இல்லை. வண்டி அவ்வளோ நீட்டாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த வண்டி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் டீட்டெயில் கொடுத்துருக்குறேங்க, கால் பண்ணுங்கள். வண்டிக்கு இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பத்தாயிரரூவா கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணணுமோ பண்ணிக்கலாங்க. இந்த வண்டியோட தொட்டி பார்த்தீங்கன்னா கோபால் தொட்டி போட்டிருக்குங்க. இங்கே லோக்கலில் பார்த்தீங்கன்னா கோபால் தொட்டி தான் நம்பர் ஒன் தொட்டி. தொட்டி எந்த ரெஸ்ட்டும் கிடையாது. வண்டி பார்த்தீங்கன்னா புது தொட்டி மாதிரி இருக்குங்க. அப்படியே உங்களுக்கு ஓப்பன் பாடி டைப்புங்கனால நீங்கள் என்ன லோடு வேணால் வச்சு ஓட்டிக்கலாம். பக்காவாக இருக்குங்க வண்டி அந்த அளவுக்கு. டயர் பாயிண்ட் பாருங்கள், எல்லா டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் அந்த கண்டிஷனில் இருக்குங்க. நேரில் வாங்க, வண்டி ஓட்டி பாருங்கள், உங்களுக்கு ஓகேன்னு எடுத்துக்கலாம். நம்ம பேட்டரி பார்த்தீங்கன்னா புது பேட்டரி தான் போட்டு வச்சுக்கிறோம். நாலு வருஷம் வாரண்டியோடு இருக்குதுங்க எக்ஸ்விடி பேட்டரி. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜென்யூனாக நீட்டாக இருக்குங்க. நேரில் வாங்க, அப்படி இல்லாட்டி கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோ போடும்போது நீங்கள் உடனே பார்க்க முடியும். இந்த வண்டி மற்ற யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ நம்ம சேனல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க மறக்காமல். வண்டி உள்ள இன்டீரியர்லாம் காட்டுறேன் பாருங்கள். சீட் கவர் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. வண்டி புது வண்டி மாதிரி இருக்குங்க. எந்த ரெஸ்ட்டு எதுவுமே கிடையாது. வண்டியில் எந்த வேலையுமே இல்லைங்க. நீங்கள் எடுத்தீங்கன்னா அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கலாம். மேலே டாப் அப்போசர்லாம் பாருங்கள், எல்லாமே புது வண்டி ஷோரூம் கண்டிஷன் அப்படியே இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.